இன்றைய முக்கிய செய்திகள். ஸ்ரீ லலிதா கேட்டரிங் சர்வீஸ் மெனு வகைகள்: பிரியாணி, பிரெட் அல்வா, சிக்கன் பிரியாணி அல்லது மட்டன் பிரியாணி, ரைத்தா, கத்திரிக்காய் பஜ்ஜி, water bottle half litre, welcome drinks, ice cream, வெற்றிலை ஆட்கள் service. Special meals: sweet vegetable biryani, வெங்காய பச்சடி, சப்பாத்தி, சன்னா மசாலா, சாதம், சாம்பார், ரசம், மோர், வத்த குழம்பு, பொரியல், கூட்டு, கட்லெட், ஊறுகாய், அப்பளம், ice cream, water bottle half litre. Lalitha catering சர்வீஸில் சிறந்த முறையில் அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கும் சிறந்த முறையில் உணவு தயாரித்து கொடுக்கப்படுகிறது.
அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லியே மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்பு தான், இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சுத்தான் மனோ உலகம் முழுவதும் பறக்குது. தாமிரபரணி திருநெல்வேலி சொதியில ஒரு தனி ருசி. வைகையில் பிடிச்ச ஐர மீன் குழம்புக்கு ஒரு தனி ருசி. திண்டுக்கல் பிரியாணிக்கு கத்திரி தொக்கு இருக்கு, தென்காசி பரோட்டாக்கு சிக்கன் கறி இருக்கு. அம்மாவின் வாசம் உண்டு வேப்பம்பூ குழம்புக்கு, அவதானே ஊட்டி தந்த ஆகாய நிலவுக்கு. உணவிலே ஒரு உறவு இருக்குது, உள்ளுக்குள்ளே ஒரு கவிதை பிறக்குது. போறப்புத்தான் அத நினைச்சுத்தான் இந்த போறப்புத்தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
லலிதா கேட்டரிங்கில் வந்து இங்கே ஃபுட் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. எப்படி இருக்குது இந்த ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு?
சீரியஸாகவே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பன்னீர் பட்டர் மசாலா. ரொம்பவே நல்லா இருந்தது. சாப்பிடவே டேஸ்ட்டாக இருந்தது.
வெஜிடபிள் பிரியாணிலாம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருந்தது. குவாலிட்டியும் நல்லா தான் இருந்தது.
இங்கே நீங்கள் வெளியில் சாப்பிட்ற வெஜிடபிள் பிரியாணிக்கும் இப்போ இங்கே சாப்பிட்ட வெஜிடபிள் பிரியாணிக்கும் டிஃப்ரெண்ட் ஏதாவது?
நல்லாவே இருந்தது சார். 10 ஆஃப் 10 கொடுக்கலாம்.
ஓகே.
99% நல்லா தான் இருந்தது.
Okay, thank you.
Lalitha கேட்டரிங்ல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு? நிறைய வெரைட்டிஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒப்பீனியன் ஏதாவது இருக்கா? எனக்கு எல்லா வெரைட்டிஸுமே பிடிச்சிருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. சாஃப்டாக இருக்கு. சப்பாத்தி எல்லாம் எல்லா ஸ்வீட்டுமே எனக்கு பிடிச்சிருக்கு. எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் லலிதா கேட்டரிங்க்கு புக் பண்ணுங்க. ஆ சரி. Thank you.
Ma'am, Lalitha catering ஃபுட்டோட எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்கு.